எடப்பாடி மீது கடும் அதிருப்தி. அதிமுகவிலிருந்து திடீரென விலகினார் cv shanmugam. அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி இணைந்துதான் வரவுள்ள சட்டமன்ற தேர்தலை சந்திக்கப் போகிறார்கள் என்பது உறுதியாகியுள்ளது. அந்த வகையில் இதில் முக்குலத்தோர் வாக்குகளை அள்ள VK Sasikala, O Panneerselvam, TTV Dhinakaran பயன்படுத்த அமித்ஷா திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே மாதிரி நாடார் வாக்குகளை தட்டி தூக்க தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணனையும் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாய வாக்குகளுக்கு வானதி சீனிவாசன், அண்ணாமலையை களமிறக்க அமித்ஷா திட்டமிட்டுள்ளாராம். ஆனால் வட மாவட்டங்களில் அதிக பலம் வாய்ந்த பாமக உடைய கூட்டணி இருந்தால்தான் வன்னியர்களிடையே வாக்குகளை அள்ள முடியும் என்ற நிலை அதிமுகவிற்கு உள்ளது. ஆனால் எம்பி சீட் விஷயத்தில் ஏமாற்றப்பட்டதால் அன்புமணி ராமதாஸ் மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விரும்பவில்லை என கூறப்படுகிறது. ஆனால் வாய்ப்பை நழுவ விட்டுவிடக்கூடாது என்பதற்காக பாஜக தரப்பிலிருந்து பாமகவில் நிலவி வரும் அப்பா மகன் பஞ்சாயத்தை சரி செய்ய முயற்சித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஒருவேளை இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு பாமக உடன்படவில்லை என்றாலும் வன்னியர் வாக்குகளை அள்ள அதற்கு ஒரு முகம் தேவை. அதற்காகத்தான் cv சண்முகத்தை துணை முதல்வராக அறிவித்தால் வன்னியர் வாக்குகளை எளிதாக அள்ளிவிடலாம் என எடப்பாடிக்கு சில மூத்த நிர்வாகிகள் அட்வைஸ் கொடுத்திருப்பதாக செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அது ஏன் cv சண்முகத்திற்கு துணை முதலமைச்சர் பதவி அப்படி என்று விசாரித்தால் வன்னியர்களுக்கு 10.5% உள் இடஒதுக்கீடு கிடைக்க முக்கிய காரணமாக இருந்ததே cv shanmugam தானாம். குறிப்பாக வரவுள்ள தேர்தலிலும் வன்னியர்கள் மத்தியில் பாமக 10.5% உள் ஒதுக்கீட்டை தான் கையில் எடுக்க போறாங்க. குறிப்பாக இந்த விவகாரத்தில் தங்களை ஏமாத்தின திமுக அரசு மேல ரொம்ப கோபமாகவும் இருக்காங்க. அதனால தான் வன்னியர்களின் முகமாக cv சண்முகத்தை முன்னிறுத்தலாம் என வலியுறுத்தி வருகிறார்களாம் ரத்தத்தின் ரத்தங்கள். ஆனால் இதற்கு அதிமுகவில் உள்ள சில முக்கிய புள்ளிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். cv சண்முகத்தை முன்னிறுத்த அவர்கள் தயக்கம் காட்டி வருகிறார்கள். இந்த ஒரு காரணத்திற்காக அவருக்கு துணை முதலமைச்சர் பதவியா என்ற அதிருப்தியும் தெரிவித்துள்ளார்கள். மேலும் cv சண்முகத்தை வன்னியர்களுக்கு எதிராக நிறுத்த வேண்டாம் என்பதில் மறைமுகமாக முயற்சி எடுத்துள்ளார்கள். ஒருவேளை அவர் முதலமைச்சராகி விடுவாரோ என்ற பயத்திலும் இருந்துள்ளார்கள். இதனால்தான் cv shanmugam பற்றி மறைமுகமான சில புகார்களை எடப்பாடியிடம் அதிமுகவின் நெருக்கமான புள்ளிகள் தெரிவித்ததாகவும், இதனால் கோபமடைந்த எடப்பாடி cv சண்முகத்தை அதிமுகவிலிருந்து நீக்குவதற்கான வேலைகளில் இறங்கி இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் எடப்பாடி மீது கடும் அதிருப்தி அடைந்த cv shanmugam இந்த அதிமுகவும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் ராஜினாமா செய்ய உள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அதிமுகவிலிருந்து விலகிய cv shanmugam பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.